அதுவும் இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, ஆடியோ லான்ச் வேற நடந்திருக்குது. அதுவும் இதுக்கும் சம்மந்தம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். பட் அது தனுஷ் இவர் என்னன்னு தெரியல. ஆனா ஆனா என் மச்சானுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதனால நாங்க வந்து இங்க கேக் வெட்டுறோம் அவர் பேர் வந்து ஆதி ஆதி கொடி அவர் பேரு சார்.
தட்டுற பேர் சொல்லாமடா ஆதி கொடி
ஓகேங்களா சார்?
ஓகே captain Miller இந்த படத்தை எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க நீங்க?
சார், போன வருஷம் கூட நாங்கள் பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்தோம் சார். நாங்கள் வாத்தி ஆடியோ லான்ச்சுக்கு வந்தோம். பன்னெண்டரை மணி வரைக்கும் எங்கள் தனுஷ் என்ன சொன்னாருன்னா, அஹ், நீங்கள் வந்து வண்டியை பின் தொட பின் தொடாதீங்க அப்படின்னு சொன்னார் சார். ஆனால் நாங்கள் தொடரல. அதே மாதிரி இப்போ வரவாரு. ஆனால் எப்போ வருவார் எப்படி வருவாருன்னு தெரியல சார்.
ஓகே எவ்வளவு பிடிக்கும் தனுஷ் உங்களுக்கு அவ்வளோ தனுஷ் எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு?
சார்? சார், ஒரு பிளேடு இருந்தால் கொடுங்க சார். கையை கட்டி கையில் அறுத்து காட்டுறேன் சார் ரத்தத்தை. அந்த மாதிரி பிடிக்கும் சார் எங்களுக்கு.
ஆ, நான் கேட்டதில்ல எல்லாமே நான் இதயத்தையே கட் பண்ணி தரேன்றீங்க, எனக்கு கையை கட் பண்ணி தரேன்றீங்க.
சார், இதெல்லாம் கதை சார்.
சார் கையை கட் பண்ண முடியல பிளேடு கொடுங்க ரத்தத்தை காட்டுறான்றான் ஒரு சரி ரெண்டு பேரும் காட்டுங்க
எப்படி சார் பிளேடு கொடுங்க சார் அடுத்து ரத்தத்தை ரத்தத்தை வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றேன் சார். இவர் தான் ரொம்ப பண்ண சார். நீங்க பேசுங்க மச்சான், நீ பேசு மச்சான்.
டேய் ஏய் நீ பேசு உன் பர்த்டேல.
மச்சான் பேசு மச்சான்.
டேய் நீ பேசு.
Audio Jungle.